இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. நாகூர் ஹனீபா அவர் பாடிய பாடல். அவர் இறைவனை நினைத்து இறை நம்பிக்கை உள்ளவர்கள். அவர் பாடிய பாடல்தான். இன்று தமிழக அரசு அவருக்கு ஒரு சரியான மரியாதையை தந்துள்ளார்கள். ஆனால் இந்தியாவிலோ இஸ்லாமியர்களுக்கு பல கொடுமைகளை, அவர்களுடைய வீடுகளை இடிப்பதுமாக துன்புறுத்துவதுமாக தமிழ்நாட்டில் இல்லை, தென் மாவட்டங்களில் இல்லை, ஆனால் வட மாநிலங்களில் நடக்கிறது. அது அரசியல். அதற்கு பலியாவது சிறுபான்மையினரான கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் மற்றும் தலித்துகள்தான். அதற்கெல்லாம் காரணம் அவர்களெல்லாம் உயர்குடியில் பிறந்ததாக அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால்தான் சனாதனத்தை சொல்லி மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள். இது நான் செய்வது அரசியல் அல்ல, இந்தியாவில் நடப்பதுதான். ஆனால் நம்முடைய தலைவர்கள் அயல் நாட்டிற்கு சென்றால் அங்கே கட்டிப்பிடித்துக் கொள்வார்கள், கை குலுக்குவார்கள். ஆனால் இங்கே வந்த பிறகு அவர்கள் மாறி விடுவார்கள். இது ஒரு வேஷம்தானே, வெளி வேஷம்தானே. அதில் ஒரு நல்ல பாடல் ஒன்று இருக்கிறது. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பு வைத்து நல்லவர் போல் நடிப்பார் ஞான தங்கமே, அவர் நியாயம் சொல்வது என்னவென்று. அப்படித்தான் பல தலைவர்கள், அரசியலில் இருப்பவர்கள் உள்ளத்தில் ஒன்றும் வாயில் வேறுமாக இருக்கிறது. நான் அரசியல் பற்றி பேசவில்லை, நாட்டில் நடப்பதுதான். அந்த நாட்டில் நடப்பது எல்லோருக்கும் தெரியும் தான். நான் ஒன்றும் புதியதாக எதுவும் சொல்லவில்லை. இது அன்றாடம் செய்தித்தாளில் வருவதுதான். கூட்டம் கூட்டமாக எல்லோரும் பேசுகிறார்கள். நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக போராட்டம், நமது உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு போராட்டம்.
இதை செய்தது ஒரு அரசு தான். எல்லா மாநிலத்திலுமே இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கிறது. பலவற்றை சரி செய்து விடுகிறார்கள், சிலவற்றை சரி செய்ய முடியாமல் போய்விடுகிறது. இதெல்லாம் அரசியல்தான். நாம் எல்லாம் ஓட்டு போடுகிறோம், சிலரை ஆதரிக்கிறோம், சிலரை ஆதரிக்காமலும் விட்டுவிடுகிறோம். ஆனால் எல்லோருக்கும் பொதுவானதான். ஒரு அரசு என்று வந்துவிட்டால் அது எல்லோருக்கும் பொதுவானதாகவே இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் செய்கையில் பாரபட்சம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு ரேஷன் கடைக்கு போனால் எல்லோருக்கும் பொருள் கிடைக்கிறது. அங்கே சாதி பார்ப்பதில்லை, சமயம் பார்ப்பதில்லை. தேவையான பொருள் இருந்தால் கொடுத்து விடுகிறார்கள். அங்கே ஒரு பொது உடைமை இருக்கிறது. ஆனால் பல மாநிலங்களில் பொது உடைமை என்பதே இல்லை. நீதி இல்லை, நேர்மை இல்லை. எல்லாவற்றுமே போராடிதான் பெற வேண்டியிருக்கிறது. முக்கியமாக தென் மாநிலங்களில், அதிகம் தமிழ்நாட்டில்தான். அந்த அளவிற்கு அரசியல் மக்களை வஞ்சிக்கிறது ஒரு அரசு. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அது அந்த காலம் அடுத்த தேர்தல் வரும் பொழுதுதான். அது நிகழுமா அல்லது நிகழாதா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.